Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நாம் வந்துள்ள ஆலயம் பஞ்செட்டி என்ற கிராமத்தில் அமைந்துள்ள அகத்தீஸ்வரர் ஆலயத்துடைய ஸ்தல வரலாறை பார்க்கலாம். வாங்க நேரடி வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முன்னாடி இந்த ஆலயம் பற்றிய ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவில் இந்த கோவிலுடைய முழு வரலாறை நம்ம சொல்லியிருக்கோம். இந்த காணொலியையும் வந்து இந்த கோவிலுடைய வரலாறை சுருக்கமாக தெரிஞ்சுக்கலாம். அதோடு இந்த கோவிலையும் வந்து நம்ம சுற்றி பார்க்கலாம். பஞ்செட்டி என்ற கிராமத்தில் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. பஞ்சேஷ்டி என்பதற்கான பெயர் காரணம் பஞ்ச என்றால் ஐந்து, இஷ்டி என்றால் யாகம். சில விருப்பங்களை நிறைவேற்றுவதற்காக செய்யப்படும் தவத்தை யாகம் என்று சொல்லலாம். புராணத்தின்படி சுகேது என்ற அசுர மன்னன் இங்கு வாழ்ந்து வந்தான். அவர் தனது குடும்பத்துடன் சில சாபங்களையும் அனுபவித்து வந்தான். அவனுக்கு சாப விமோச்சனம் பெற அகத்தியர் இங்கு தேவயாகம், பிரம்மயாகம், பூதயாகம், பிதுர் யாகம், மனுஷ்ய யாகம் என ஐந்து யாகங்களை நடத்தி முடித்தார். எனவே இந்த இடம் பஞ்ச இஷ்டி என்று பெயர் பெற்றது. அதற்கு பிறகு பஞ்சஷ்டி, தற்போது பஞ்செட்டியாக அழைக்கப்பட்டு வருகிறது. அகத்திய முனி இங்கு நீண்ட காலம் தங்கி சிவபெருமானை வழிபட்டதாகவும் இந்திரன், இந்திராணி, விஸ்வரூபன் போன்ற தேவர்களுக்கு பிரதோஷ பூஜைகள் செய்து சாப விமோச்சனம் பெற உதவியதாகவும் ஸ்தல வரலாறுகள் கூறுகிறது. அடுத்து காஞ்சிபுரத்தை தலைநகராக கொண்டு இந்த பகுதியை ஆட்சி புரிந்து வந்தான் மித்ரத்வாஜா என்ற மன்னன். எல்லா பிரதோஷ நாட்களிலும் இந்த ஆலயத்திற்கு வந்து சிவபெருமானை வழிபட்டு செல்வது வழக்கம். அப்படி ஒரு முறை இங்கு வரும்போது மன்னனுக்கு அழுகுரல் ஒன்று கேட்டது. அருகில் சென்று பார்த்தபோது அந்த வழியாக சென்ற முதியவரை புலி ஒன்று கொல்ல முயற்சிப்பதை மன்னன் கண்டான். அரசன் புலியை முதியவரை விட்டுவிட சொன்னான். அதற்கு புலி அதற்கு புலி வயதாகிவிட்டதால் தன் குடும்பத்திற்கு உணவளிக்க வேண்டும், அதற்கு முதியவர்தான் இரை என்று பதிலளித்தது. மன்னன் புலியிடம் அவனை இரையாக கொண்டு போய் முதியவரை உயிருடன் விட்டுவிட சொன்னான். பிரதோஷ பூஜைக்காகத்தான் பஞ்சேஷ்டிக்கு செல்வதாகவும் திரும்பி வரும்போது புலிக்கு அர்ச்சனை செய்வதாகவும் அரசன் கூறினான். புலியும் அதற்கு சம்மதித்தது. தனது பூஜைக்கு பிறகு அரசன் அந்த புலியிடம் சென்று அவனை இரையாக எடுத்துக்கொள்ள சொன்னான். புலி திடீரென்று மறைந்தது. சிவபெருமான் பார்வதியுடன் அவருக்கு காட்சியளித்தார். இறைவனின் கருணையில் மூழ்கிய அந்த மன்னன் இக்கோவிலுக்கு பல உதவிகளையும் செய்துள்ளான். இங்குள்ள இறைவன் ஒரு சுயம்பு, அதாவது சுயமாக உருவான லிங்கமாகும். இது அகத்திய முனிவர் இங்கு வருவதற்கு முன்பாகவே இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இங்கு அகத்தியர் வழிபட்டதால் இங்குள்ள இறைவன் ஸ்ரீ அகத்தீஸ்வரர் என்று அழைக்கப்பட்டு வருகிறார். இங்குள்ள அம்மன் அம்பாள் ஸ்ரீ ஆனந்தவல்லி தெற்கு நோக்கி நின்ற கோலத்தில் மிகவும் அழகாக நமக்கு காட்சியளிக்கிறாள். பச்சை நிற கிரானைட்டால் ஆனது மற்றும் மூன்று கண்களை கொண்டவள் இந்த அம்பாள். எனவே சக்தி வாய்ந்தவள். அவள் இடது பாதத்தை முன்னோக்கி வைத்திருப்பதால் இங்கு வழிபடுவதால் வாழ்க்கையில் உள்ள தீய சக்திகள், எதிரிகள், தடைகள் அனைத்தும் நீங்கும் என்பது ஐதீகம்.
முனிவர் அகஸ்தியர் அம்பாளின் உக்கிரமான, அதாவது வீழ்த்துவதற்காக துர்கா எந்திரம், வேதங்கள் அடங்கிய துர்கா எந்திரம் என்ற மகா எந்திரத்தை அம்பாளின் முன் நிறுவியுள்ளனர். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் இந்த எந்திரத்திற்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது மற்றும் ராகு காலத்தின் போதும் பூஜைகள் செய்யப்படுவது குறிப்பிடத்தக்க விஷயம். அம்பாளின் முன் நிறுவப்பட்ட மகா எந்திரத்துடன் இணைக்கப்பட்ட ஆதி வேதாக்களின், அதாவது கடவுளின் சிற்பங்கள் ராஜகோபுரத்தின் நுழைவாயிலின் கூரையில் செதுக்கப்பட்டுள்ளது. இந்த சிற்பங்களை நாம் அடுத்து காணவிருக்கும் காணவிருக்கிறோம். இந்த எந்திரம் ஏகாதச கோண, அதாவது பதினோரு கோண மகா எந்திரம் என்று அழைக்கப்படுகிறது. இதில் தேவியின் முன் காணப்படும் மகா எந்திரம் தொடர்பான அனைத்து கடவுள்களின் சிற்பங்களும் இங்கும் அமைய பெற்றுள்ளது. இக்கோவிலில் அம்பாளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு ராஜகோபுரம் அம்பாளை நோக்கி தெற்கு நோக்கி அமைந்துள்ளது. ராஜகோபுரம் அம்பாளை நோக்கி தெற்கு நோக்கி உள்ளது. ராஜகோபுரத்தில் உள்ள அனைத்து சிற்பங்களுமே அம்பாளை நோக்கியவாறு செதுக்கப்பட்டுள்ளது. அஷ்டதிக் பாலகர்கள், அதாவது எட்டு திசைகளின் கடவுள்கள் இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வாயு, குபேரன் மற்றும் ஈசன் ஆகியோர் ராஜகோபுரத்தின் நுழைவாயிலுக்கு அருகில் அம்பாளை நோக்கி வரிசையாக செதுக்கப்பட்டுள்ளனர். மறுபுறம் சிற்பம் செதுக்கப்பட்டுள்ள நவகிரகங்கள் மீண்டும் அம்பாளை நோக்கியே உள்ளது. நவகிரகங்களில் சனீஸ்வர பகவான் காகத்திற்கு பதிலாக கழுகாக தனது வாக வாகனத்துடன் இங்கு காணப்படுகிறார். அது மிகவும் அசாதாரணமானது. அனைத்து தேவர்களும் நவகிரகங்களும் இங்குள்ள அம்பாளை நோக்கி இருப்பதால் நவகிரக தோஷங்களை நீக்கும் சக்தி இங்குள்ள அம்பாளுக்கு இருப்பதாக நம்பப்படுகிறது. அதேபோல புராணங்களின்படி தெற்கு நோக்கி இருக்கும் எந்த கோவிலும் பரிகார ஸ்தலமே என்று அழைக்கப்படுகிறது. அதில் ஒருவர் வாழ்க்கையில் எந்த விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணலாம். மேலும் இங்கு வழிபடுவதன் மூலமாக இழந்த பதவிகள், உடைமைகள் நமக்கு திரும்ப கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. மரம் இங்கு ஸ்தல விருட்சமாக அமைந்துள்ளது. இந்த புனிதமான இடம் பண்டைய நாடி ஜோதிட சாஸ்திரங்களில் பல்வேறு பரிகாரங்கள் பற்றிய குறிப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இக்கோவிலின் ராஜகோபுரத்தின் சுவர்களில் நூற்றுக்கணக்கான சிற்று சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளது. இது சிவன் கோவிலாகவே இருந்தாலும் வைணவ சிற்பங்களும் இங்கு சமமான முக்கியத்துவம் பெற்றுள்ளது. ராஜகோபுரத்தின் சுவர்கள் முழுவதும் நான்கு யுகங்களில் நடந்த சம்பவங்களுடன் தொடர்புடைய நிறைய சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளது. அந்த சிற்பங்களை தான் வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது போன்ற கலைநயமிக்க சிற்பங்களை பார்ப்பது என்பது மிக அரிதான ஒன்று.
தசாவதார நிகழ்வுகளை சிற்பங்களாக செதுக்கப்பட்டுள்ளது. உத்திரத்தில் உள்ள எந்திரங்களின் சிற்பங்கள். இந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறை இன்னும் முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இன்னொரு லிங்கையும் வந்து கொடுக்குறேன். ஸோ அதுவுமே வந்து இந்த கோவில் சம்பந்தமான காணொலி தான். அந்த காணொலியையும் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக அனைவரும் நேரடியாக சென்று தரிசிக்க வேண்டிய ஆலயம். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.